நாங்கள் இன்ஜினில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். தண்ணி வாங்கி இறைக்கிறதுக்கு, எண்ணெய் வாங்கி இறைக்கிறதுக்கு. எங்களுக்கு நல்லா தான் இருக்குது. செலவானாலும் நல்லா தான் இருக்குது மோட்ரு. எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
தண்ணியோட எக்ஸ்ட்ரா ஊற்றுது.
ஓகே.
வந்து ஒரு டைம் நாங்கள் வாங்கி 5 லிட்டரு ஊற்றி இறைச்சோன்னா ஒரு தண்ணி தான் பாசலாம்.
ஆ ஆ.
மறுபடியும் 5 லிட்டரு வாங்கினா 500 ரூவா தேவைப்படுது. அதனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் இது போட்டோம். நல்லா தான் இருக்குது. பயப்பட தேவையில்ல, போடுங்க.
விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது மற்றும் ஒரு நம்ம எம்டெக் சோலாரோட ஒரு இன்ஸ்டாலேஷன் தாங்க. இந்த சைட்டில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு 3 HP AC motor, கிணறோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-55 அடி இருக்குங்க. இப்போதைக்கு ஒரு 25 அடிக்கு கீழே வந்து தண்ணி இருக்குது. கஸ்டமருக்கு வந்து எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது, எங்களுக்கு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து அவங்களுக்கு ஏசி மோட்ரு வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணியிருந்தோங்க. டெக்கான் கார்வெல்லில் நம்ம பம்பு வந்து போட்டு கொடுத்துருக்கோம். 3 HP 2 inch delivery. சூப்பரான மோட்ரு இது. ஏசி மோட்ரு ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா காப்பர் வைண்டிங் தான், BLDC கிடையாதுங்க. ஃபுல் ஏசி மோட்ரு தான் இது. இந்த கிணத்துல தான் இப்போ நம்ம வந்து இந்த மோட்ரு வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுக்க போகிறோங்க. இது ஏசிடிசி டிரைவுங்க. 3 HP இந்த மோட்டருக்கான டிரைவு. சிங்கிள் பேஸ் கரண்ட்லேயே நம்ம ரன் பண்ணிக்கலாம், சோலார்லேயும் ரன் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம பண்ணியிருக்கிறது என்னென்னா, மோனோ பெருக்கில் வந்து பார்த்திங்கன்னா 340 வாட்ஸில் UTL panel நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்குங்க. நல்ல பர்ஃபார்மன்ஸு. 9 பேனல் நம்ம வந்து இந்த மோட்டருக்காக சீரீஸ் கனெக்ஷனில் கொடுத்துருக்கோம், சீரியல் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேருந்து கிணத்துக்கு வந்து லைன் கொடுத்துருக்குங்க. பக்கத்தில் வந்து நிழல் அடிக்குது, வேறு ஒருத்தவங்க நிலம் இருக்குன்றதால இங்கே வந்து போட்டிருக்கோம். இதனோட பர்ஃபார்மன்ஸ் என்ன எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இந்த கிணத்துல இப்போ போட்டதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ வடிஞ்சிருக்குன்றதை பாருங்கள். நல்லா வந்து சூப்பரான அவுட்புட்டு, நல்ல ப்ரெஷரு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சோலார் போடணும் அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மோட்ரு சூட் ஆகும் அப்படின்றத நம்ம சஜஸ்ட் பண்ணி பெஸ்ட்டாக நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. நாங்கள் இப்போ கஸ்டமரோட அனுபவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, நீங்களும் அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. போட்டு முடிச்சாச்சு. ஒரு 3 மணி டைமில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக மெயின்டைன் ஆகும். காலையில் இருந்து உங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் தாராளமாக வந்து ஒரு நல்ல அவுட்புட் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த மோட்டரில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா லோக்கல் மெக்கானிக்கே கூட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். பெரிய ப்ராப்ளம் எதுவும் வராது. வந்தாலும் நம்ம வந்து ஈஸியாக வந்து ரெட்டிஃபை பண்ணிக்கலாங்க. அந்த வகையிலே தான் நம்ம வந்து இந்த ஏசி மோட்டர் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்குங்க. நல்ல ப்ரெஷரு. ஒரு மின்சார வசதி வாங்க முடியல, கூட்டு பிரச்சனையில் இருக்கீங்க, இன்ஜின் வச்சுருக்கீங்க, ஆயில் ஊற்றி இறைக்க முடியல அப்படின்னா, இந்த மாதிரி ரீசனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து ஒரு சோலாருன்றது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷனுங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை தயவு செஞ்சு பயன்படுத்திக்கிங்க விவசாயிகள். இங்கே எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வந்து ஜிஐ மெட்டீரியல் கொண்டு தான் இந்த ஸ்ட்ரக்சர் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். பர்ஃபெக்டாக போல்டு டைப்பில் நம்ம ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன ரீசனாக விவசாய நிலத்தில் பண்ணுறதால எப்போ வேணாலும் நம்ம வந்து எங்கே வேணாலும் மூவ் பண்ணி வந்து வச்சுக்கலாங்க. அந்த வகையில் தான் நம்ம இந்த ஸ்ட்ரக்சர்லாம் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். நம்ம கம்ப்ளீட் செட்டப்பு பக்காவாக பண்ணியாச்சு. நம்ம மோட்டரோட அவுட்புட் என்னன்றதை பாருங்கள். கஸ்டமரோட ரிவ்யூ வந்து லாஸ்ட்டில் அவங்களோட அனுபவத்தை சொல்லுவாங்க, நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. சோலாரில் ஒரு சிலருக்கு ஒரு சில தயக்கம் இருக்கும். இப்போ நம்ம வந்து பிஎல்டிசி பிஎம்எஸ் மோட்டரை தாண்டி ஏசி மோட்டருக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். என்ன ரீசன்னா, ஒரு இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கும் திரும்ப அங்கே வேலை இருக்கக்கூடாது, அது மூலிமா கஸ்டமரும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரே ரீசன் தான். இப்போதைக்கு கம்மியாக இருக்குது அப்படின்றதால பிஎல்டிசி இந்த மாதிரி கான்செப்டில் நம்ம போகிறோம் அப்படின்னா பின்னாடி ஒரு சில பிரச்சனைகள் நம்ம வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதாவது மோட்ரு சர்வீஸ் பண்ணி நம்ம கையில் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். லோக்கல் மெக்கானிக்கை நம்ம வந்து வச்சு இது சரி பண்ண முடியாதுங்க, அதான் பிரச்சனை.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்.
இப்போ சோலார் கேட்டிருந்தீங்க நம்மக்கிட்ட, இப்போ போட்டாச்சு இல்லைங்களா?
ஆ ஆமாம், போட்டாச்சுங்க.
இப்போ 3 HP AC motor போட்டிருக்கு ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்
டெக்கான் கார்வெல் மோட்ரு போட்டிருக்கு.
ஆமாம்.
9 பேனல் வந்து போட்டு கொடுத்துருக்கேன்.
ஆ
இப்போ ஓகேங்களா? தண்ணி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்ததுங்களா?
ஊற்றுதுங்க. மிஷின் தண்ணியோட எக்ஸ்ட்ரா ஊற்றுதுங்க.
ஓகேங்களா? இப்போ உங்கள் இடத்துக்கு இந்த தண்ணி போதுமாண்ணே?
ஆ போதும் போதும்.
கிணறு எவ்வளோ அடி ஆழம் உங்களுது?
40 அடி ஆயுங்க.
40 அடி ஆழம்.
ஆமாம்.
அக்கா நீங்கள் சொல்லுங்கக்கா.
40 அடி ஆழம். நாங்கள் இன்ஜினில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் தண்ணி வாங்கி இறைக்கிறதுக்கு, எண்ணெய் வாங்கி இறைக்கிறதுக்கு. எங்களுக்கு நல்லா தான் இருக்குது, செலவானாலும் நல்லா தான் இருக்குது மோட்ரு. எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஓகே. வேலை செஞ்சதெல்லாம் எந்த குறை எதனா இருக்கா உங்களுக்கு?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எதாக இருந்தாலும் அவர் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு.
சரி சரிங்கக்கா. தண்ணி உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கா?
போதுமா? போதுமான அளவு இருக்குது.
இப்போ உங்களை மாதிரி இப்போ விவசாயிகள் வந்து இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டுருப்பாங்க. இப்போ இன்ஜின் வச்சு இறச்சிட்றீங்கல்ல, டீசல் ஊற்றி தான் இறச்சிட்ருக்கீங்க.
ம். ஆமாம்.
இப்போ ஒரு ஒரு பயிருக்கும் வந்து பார்க்கும்போது எப்படி அந்த தண்ணி இறைக்கிறதுக்கு?
இப்போ வந்து ஒரு டைம் நாங்கள் வாங்கி 5 லிட்ரு ஊற்றி இறைச்சோன்னா ஒரு தண்ணி தான் பாசலாம்.
ஆ
மறுபடியும் 5 லிட்ரு வாங்கினா 500 ரூவா தேவைப்படுது. அதனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் இது போட்டோம். நல்லா தான் இருக்குது.
ஓகே. இதிலே வந்து மோட்டர்லேயே பல வித்தியாசம்லாம் இருக்குது.
ஆ.
இப்போ உங்களுக்கு போட்டிருக்கிறது full and full AC motor, அதாவது கரண்ட் மோட்ரு தான் போட்டிருக்கு.
ம்.
நான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியாக நீங்களே வந்து சரி பண்ணிக்கலாம்.
ம். நாங்கள் சரி பண்ணிக்குவோம். அதனால தான் நாங்களும் அந்த மோட்ரு கேட்டோம்.
இப்போ மற்ற மோட்ரு
எங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மோட்டராக கொண்டாந்து கொடுங்கன்னு அவங்க கொடுத்தாங்க. எங்களால் முடியாதுன்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். எங்கேயும் எட்ட போய் சீர் பண்ண முடியும்னு. அதனால் எங்களுக்கு கரண்ட் மோட்ரு அதிலே ஜாயிண்ட்டு. நாங்கள் எப்போ வேணால் அதிலே யூஸ் பண்ணிக்கலாம், இதையும் யூஸ் பண்ணிக்கலாம்னு நாங்கள் கேட்டோம். கொண்டாந்து போட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கக்கா. இப்போ உங்களை மாதிரி விவசாயிகள் யோசிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அதாவது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், சோலார் போடலாமா, தண்ணி வருமா வராதா, இவ்வளோ செலவு பண்ண போகிறோமே.
ஆ. ஆ.
இப்போ நீங்களும் அப்படி யோசிச்சிருப்பீங்கள?
ஆமாம்.
இப்போ அது மாதிரி யோசிக்கிற விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, எந்த பிரச்சனையும் வராது. போட்டு பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க.
போட்டதுக்கப்புறம் நம்பிக்கை வந்துருச்சு உங்களுக்கு.
நம்பிக்கை வந்துடுச்சு.
சரி சரிங்கக்கா. இப்போ 2 இன்ச்சு டெலிவரி ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு.
ஆ.
இப்போ இதை வச்சு எவ்வளோ இடம் பாசனம் பண்ண போகிறீங்க தண்ணி?
இப்போ நாங்கள் ஒரு ஏக்கருக்காக சொல்லியிருக்கோம்.
சரிங்க.
இப்போ எங்கள் கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குதோ அதை வச்சு நாங்கள் பாய்ச்சிக்குவோம். அதனால் ஒரு நம்பிக்கையாக நாங்கள் கேட்டோம். ஒரு ஏக்கருக்கு தான் சொன்னோம்.
ஒரு ஏக்கர் ரெகுலராக பயிர் வைக்கிறீங்க, இன்னும் ஒரு ஏக்கரும் பக்கத்தில் சேர்த்து வைக்கிறீங்க.
சேர்த்து வைப்போம். தண்ணி கிடைச்சா வைப்போம். தண்ணி இல்லைன்னா அந்த ஒரு ஏக்கர் மட்டும்தான் பண்ணுவோம். தண்ணிக்கு ஏற்ற மாரி தான் பாசுவோம்.
சரிக்கா. ஓகே. செஞ்ச செலவுக்கு திருப்தியா நீங்கள்?
திருப்பி பண்ணுறவங்க போடலாம்.
ஓகே, மற்றவங்களும் போடலாம். ஓகே, ரொம்ப நன்றிக்கா.
ஒன்றும் பயப்பட தேவையில்ல, போடுங்க யாராக இருந்தாலும்.
ஓகே ஓகே, நன்றிங்கக்கா, நன்றிங்கக்கா.